கைஸ், தமிழ் சினிமாவோட லெஜெண்டரி ஆக்டர், மூத்த நடிகையான சரோஜா தேவி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலமான விஷயம் வந்து சோஷியல் மீடியாவே பயங்கரமாக உலுக்கியிருக்கு அப்படின்னு சொல்லணும். இதை பற்றி நம்ம சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா அவரோட எக்ஸ் தளத்தில் போஸ்ட் போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு நடிகர் வந்து கிடைக்கவே மாட்டாங்க தமிழ் சினிமாக்கு, அப்படி ஒரு லெஜெண்டரியான ஆக்டர், மாபெரும் விருது வாங்கின ஒரு நடிகை, இவங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளோட இல்லை அப்படின்ற மாதிரி அவரோட இரங்கலை பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் அவரோட பேஜில் ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சரோஜா தேவியை பொறுத்தளவுக்கு ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தின்னு சொல்லிட்டு அவங்க நடிக்காத லாங்குவேஜஸே கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு லெஜெண்டரி ஆக்டர், பயங்கரமான படங்கள், பயங்கரமான ஸ்டோரி எல்லாம் கேட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ் சினிமா பொறுத்தளவுக்கு இவங்க இறந்தது வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். எம்ஜிஆர், சிவாஜி, நம்பியார்னு சொல்லிட்டு அத்தனை ஸ்டார் அந்த காலத்தில் வந்து யார் யாரெல்லாம் லெஜெண்டரி பர்ஃபார்மராக இருந்தாங்களோ எல்லாத்து கூடயும் பார்த்தீங்கன்னா படம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் வந்து இன்னைக்கு பயங்கரமாக கவலையோட போட்டிருக்காரு அப்படின்றது தான் ஒரு சேடான மூமெண்ட்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு ஆக்டர் வந்து 87 வயசு வரைக்கும் நடிச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போதே பயங்கர பெருமையாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உடல்நல குறைவாக இருந்திருக்காங்க வயசானதுனால, அதனால தான் பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. இவங்க இறந்ததுக்கு அப்புறமா பண்ண சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட கண்ணை பார்த்தீங்கன்னா தானம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அவங்க இறந்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணை வந்து தானம் பண்ண சொல்லிட்டாங்களாமா. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணும்போது எவ்வளோ பெரிய ஒரு மனசு இருக்கணும், எப்பேற்பட்ட ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்கணும் கொஞ்சம் நினச்சி பாருங்க. அந்தளவுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது கைஸ் இந்த ஒரு விஷயத்தை கேட்கும்போது. பட் இருந்தாலுமே சரோஜா தேவி இறந்தது வந்து பயங்கர கவலைக்கிடமாக தான் இருக்குது. சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை தான் பயங்கரமாக ஷேர் பண்ணிட்டு வராங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பண்ணுறேன். Thank you much.